Hello my dear friends and families, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Rechchu Kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிச்ச ரவா உப்புமா தான் பார்க்க போகிறோம். ரவையில் என்னென்னு சொல்லி உப்புமா செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான். பட் ரவையை வந்து வறுத்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு தாய்ச்சி வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து பெரிய சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. சிம்பிளாக என்னென்னு செய்கிறேன்னு தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அந்த பெரிய சீரகம் பொரிஞ்சு வரும் பொழுது கருவேப்பமில்ல ரெண்டு மூணு இல்லை சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து கேரட் வந்து துருவி எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். செத்தல் மிளகாய் வந்து சும்மா உங்களோட உரைப்புக்கு தேவையானது தான். நான் ஒரு ரெண்டு செத்தல் மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த வெங்காயமும் கேரட் எல்லாம் வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சம் கல்லுப்பும் அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. இவ்வளவு தான் நான் இதில் சேர்க்கிறது, வேறு எதுவுமே சேர்க்கல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. எங்கட வீட்டை எங்கட வீட்டை இருக்கிற குட்டீஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். அதை வந்து உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கி வரும்போது நான் வந்து தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால் முதலாம் பால் எல்லாம் சேர்த்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, இப்படி நல்லா பொங்கி வரும் பொழுது நீங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரவையையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அந்த தண்ணியும் ரவையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும். தேங்காய் பாலோடு சேர்ந்து ரவை நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு வந்து புட்டு பதத்துக்கு வரும். புட்டு மாதிரி நல்லா கிண்டி எடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியான சூப்பரான ரவா உப்புமா ரெடி. என் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி. கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங்கில் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. Okay, thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.